Please subscribe Sadhguru Sai Creations.
கணவன் மனைவி அப்படிங்கிறதுக்கு ஒரு ஈர்ப்பு வேணும். அந்த ஈர்ப்பு தான் வந்து கெமிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கே தெரியாமல் நம்ம மனசுக்குள்ளார வரக்கூடிய ஒரு தாழ்வு மனப்பான்மை, ஈகோ, அந்த வெற்றிடத்தை யாரெல்லாம் நிரப்பிக்கிட்டே வந்துடுறாங்களோ அவங்க கடைசியில் யாராலும் பிரிக்க முடியாது. ஏன் தனக்கு தானே செஞ்சுக்கலாம், ஹஸ்பண்ட் செஞ்சுக்கலாம், மனைவி செஞ்சுக்கலாம். இப்படி பாண்டிங் வர்றதுக்கான ஒரு அற்புதமான சங்கல்பம். ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கும்போது நல்லா பாருங்க, இதை பத்திரமா செஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் விளக்கு ஏற்றும் பொழுது இதை பத்திரமா வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மிக மிக முக்கியமானது. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர. ஏற்கனவே நிறைய பதிவுகள் போட்டிருந்தாலும் நிறைய பேர் இதுதான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஐயா, இது வந்து திருப்பி ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம் கொடுங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி. இது மாதிரி என்னுடைய மருமகள் மருமகன் பிரிஞ்சு இருக்கிறாங்க, ஈகோவில் இருக்காங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல, அவங்க பிரிஞ்சிருக்காங்க, ஒரு சின்ன விஷயந்தான் பெரிய விஷயமாக்கிட்டாங்க, பெரியவங்களாம் சேர்ந்து சில விஷயங்களை வந்து பிரிச்சுட்டாங்க, நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஆனால் இந்த கணவன் மனைவி அப்படிங்கிறதுக்கு ஒரு ஈர்ப்பு வேணும். அந்த ஈர்ப்பு தான் வந்து கெமிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காதல் கல்யாணமாக இருக்கட்டும், இல்லை வந்து சேர்த்து வைக்கப்பட்ட கல்யாணமாக இருக்கட்டும், இல்லை அரேஞ்ச் மேரேஜாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு ஈர்ப்பு. இந்த ஈர்ப்பு எப்போ பார்த்திங்கன்னா இந்த கிராஃப் ஏறி இறங்கும். எவ்ரி பிஸ்னஸ் ஹேவிங் ஸ்ட்ராச்சுரேஷன். அதே மாதிரி தான் லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு பள்ளம் இருக்கும். கல்யாணம் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம காதலிச்சு திருமணம் பண்ணாலும் சரி, இல்லை வீட்டில் பண்ணாங்களும் சரி, ஒரு கல்யாணம் பண்ண உடனே ஆசை 60 நாள் மோகம் 30 நாள் சொல்கிற அந்த வார்த்தையை வந்து பெரியவங்க சும்மா சொல்லலை. இது அப்பட்டமான ஒரு உண்மை. எல்லாத்துக்குமே ஒரு தேய்மானம் இருக்கும். அதேமாதிரி நம்ம என்ன தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த இருக்கிற அந்த ஈர்ப்பு இருக்குது பார்த்திங்களா, அது கொஞ்சம் குறைய தான் செய்யும். இது வந்து ஐயோ நம்ம லைஃப்பில் தான் பாருங்கள், love பண்ண காலத்தில் அப்படி பார்த்துக்கிட்டாரு, இப்போ ஏன் அது பார்த்துக்கல, love பண்ண மாதிரி அப்படி பாசமாக இருந்தால் இப்போ ஏன் அவள் பாசமாக இல்லை, இப்படி தான் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் உள்ள ஒரு பெரிய கோயில் இருக்கும். நம்ம வந்து அந்த காலத்தில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்துட்டு தெரியாமல் இருந்துட்டு அதுக்கப்புறம் பழகி அதுக்கப்புறம் ஒருத்தவங்கள்ட்ட போராடி நம்ம கல்யாணம் பண்ணியிருப்பாங்க எல்லாருமே அந்த காலத்தில். ஸோ அதுமாதிரி தான் ஒவ்வொருத்தவங்களுக்கும். அதுமாதிரி அரேஞ்ச் மேரேஜில் பார்த்திங்கன்னா பல சிக்கல்களை கடந்து மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. தனக்குன்னு ஒரு பொண்ணு வரணும், தனக்குன்னு ஒரு ஆண் வரணும்னு அந்த ஈர்ப்பு இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து அந்த ஆரம்பத்தில் இருக்கும்போது ரொம்ப அதிகமாக இருக்கும். இது போக போக அதை பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறையும், அவ்வளோதான். ஸோ அது இல்லாமல் போகாது, குறையும். அதாவது எல்லாத்தையும் கடக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு பள்ளம் இருக்கும். அந்த பள்ளத்தை யாரெல்லாம் கடந்துறாங்களோ அந்த பள்ளம் தான் வெறுமை அப்படிங்கிற ஒரு பள்ளம். நமக்கே தெரியாமல் நம்ம மனசுக்குள்ளார வரக்கூடிய ஒரு தாழ்வு மனப்பான்மை, ஈகோ, இது எல்லாமே ஒரு விஷயத்தில் நிற்கும். புது கலர், புது வீடு, புது சுச்சுவேஷன், இது எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிக்கிறதுக்குள்ளார அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரசாயன மாற்றம் மூளையில் இருக்கும். கோபம், தாபம், பொறாமை, அந்த இடைஞ்சல்கள், இக்கல்கள், இன்னல்கள், பிடுங்கல்கள் எல்லாத்தையும் அவங்க சமாளிக்கக்கூடிய பக்குவம் வரத்துக்கு முன்னாடி அந்த பள்ளம் வந்துடும். அந்த பள்ளம் தான் வெறுமை.
வெற்றிடம். அந்த வெற்றிடத்தை யாரெல்லாம் நிரப்பிக்கிட்டே வந்துடுறாங்களோ அவங்க கடைசியில் யாராலும் பிரிக்க முடியாது. ஸோ அந்த வெற்றிடம் வந்து என்ன ஆகுன்னு கேட்டிங்கனாக்கா அதுதான் டைவர்ஸ், பிரியன், விட்டு கொடுக்கறது, நீ பிரிஞ்சிருவோன்ற எண்ணத்தை எல்லாம் உருவாக்கக்கூடிய விஷயம். ஏன்னா அங்கே தான் ஈகோ விளையாடும். பெரியவங்களோட ஈகோ இருக்கும், சின்னவங்களோட ஈகோ இருக்கும், நீ நான் போட்டி இருக்கும், நீ சொன்னால் என்ன நான் சொன்னான்ற ஒரு போட்டி இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சின்னது. இந்த சின்ன விஷயத்தினால ஒரு மிகப்பெரிய தேனான விஷயமான ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை நம்ம இழந்துருவோம். அதான் சொல்லுவாங்க, சிற்றின்பத்தை தாண்டி பேரின்பம் இருக்கிறது, அதுதான் குடும்பம். அந்த பேரின்பம்ங்கிறது தான் பெரிய விஷயம். சுற்றார் வற்றார் மட்டும் எல்லாத்தையும் பார்த்திங்கனாக்கா நம்ம பொறாம பிடிச்சவங்க இருப்பாங்க, நல்லா வாழ்த்துறவங்க இருப்பாங்க. இதுக்குள்ளே தான் பார்த்திங்கன்னா ஒரு கல்யாணம் ஆகி திரும்பி உருண்டு பிறண்டு வரத்துக்குள்ளே எல்லா பாரும் கொஞ்ச நாளைக்கு இருக்கும். அதுக்கப்புறம் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்ருப்பாங்க. Ego goes to easy go. இந்த மந்திரத்தை யாரெல்லாம் பிடிச்சிக்கிறாங்களோ வாழ்க்கையில் வெற்றி. யார்கிட்ட சரணாகதியாக இருக்கணும்? நம்ம ஒய்ஃப் கிட்ட தானே. யார்கிட்ட நம்ம பணிஞ்சு போகிறோம்? நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட தானே. யார்கிட்ட இறங்குறோம்? பாண்டிங் எங்கே? இதைத்தான் திருமண நிகழ்ச்சியில் நான் அடிக்கடி சொல்லுவேன். இந்த ஈகோ உடைக்கிறதுக்கு, பெரியவங்களோட ஈகோ உடைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சும்மா கம்பீரமாக இருக்கும், நான் தான் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு ஆண்மகனை அடுத்த ஒரு பெண் பெற்றோரோ ஆண் பெற்றோரோ இருக்கும்போது அழகாக பார்த்திங்கன்னா ஒரு சங்கல்பம் வச்சாங்க நம்ம பெரியோர். அழகாக குனிஞ்சி தட்டில் வச்சு சந்தனத்தை காலில் பூச வச்சோன்னே, சே உன் காலையே தொட்டுட்டேன்டா, இனிமேல் எனக்கு என்னன்னு அந்த அன்பு வந்துடும், அந்த கெத்து போயிடும், அந்த தான்கிற அகங்காரம் போயிடும். அதுக்கு தான் அந்த பரிகாரத்தை வச்சாங்க. இவர் அதே மாதிரி பார்த்திங்கன்னா காலில் மெட்டி போட்டு அந்த இடத்துல சந்தனத்தை வச்சு அந்த சங்கல்பம் பரிகாரமெல்லாம் அந்த காலத்தில் அதுக்கு தான் பண்ணாங்க. சரி நானே வளைஞ்சு உன் காலை தொட்டுட்டேன், இனிமேல் எதுக்குடா அந்த அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிடுவாங்க. பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபேஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கீழே இறங்குற அப்போ அந்த சங்கல்பத்தை வச்சாங்களே பெரியவங்க. இப்படி வாழ்க்கையில் வந்து அந்த வெறுமை யாரெல்லாம் அந்த பள்ளத்தை தாண்டுறாங்களோ அவங்களாம் அந்த பள்ளத்தை தாண்டறதுக்கான விஷயந்தான் அந்த கெமிஸ்ட்ரி. ஸோ அந்த கெமிஸ்ட்ரி தான் அந்த காலத்தில். இது வந்து புதுசாலாம் இல்லை, கல்யாணம் பண்ணிட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னாக்கா சொல்லி கொடுத்துருப்பாங்க ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம். அரசங்குச்சி நல்லா பச்சை குச்சியாக வெட்டி வச்சுக்கணும், இவ்வளோ பெரிய சைஸு. அதேமாதிரி வேப்பங்குச்சி வெட்டி வச்சுக்கிட்டு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து மஞ்சள் நூல் காப்பு கட்டணும். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா பேர் சொல்லி காப்பு கட்டுவாங்க. அதே மாதிரி தான் இப்பையும் நீங்கள் இன்னும் தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு பேப்பரில் ஆண் பெண் ரெண்டு பேருடைய பேரையுமே உள்ளே வச்சு அழகாக ரெண்டு குச்சிக்கு நடுவில் அந்த பேப்பரை உள்ளே வச்சு சுற்றிடுங்க. இப்போ ரெண்டு குச்சி இப்படி இருக்கும் உங்களுக்கு. ஸோ அப்போ மஞ்சள் நூல் காப்பு கட்டும் போதே பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேர் பேரையும் சுற்றி இவங்க இணை பிரியாமல் இருக்க வேண்டும், வாழ்க்கையில் இன்பம் பெற்று இருக்க வேண்டும், இவங்கக்கிட்ட எந்த விதமான சலசலப்பும் இருக்கக்கூடாதுன்னு அவங்களோட பெற்றோரோ அவங்க நலம் விரும்பிகளோ யார் வேணாலும் செய்யலாம். ஏன் தனக்கு தானே செஞ்சுக்கலாம், ஹஸ்பண்ட் செஞ்சுக்கலாம், மனைவி செஞ்சுக்கலாம். இப்படி பாண்டிங் வர்றதுக்கான ஒரு அற்புதமான சங்கல்பம். கணவன் மனைவி பிரியாமல் சந்தோஷமாக எந்த விதமான தாழ்வு மனப்பானும் இல்லாமல் ஈகோ இல்லாமல் இருக்கணும்னா அவங்கவுங்க பேரை சொல்லி அந்த குச்சி வேம்பும் அரசங்குச்சியும் நம்ம என்ன பண்ணுறோம், எடுத்து வச்சு கட்டி நம்ம அழகாக ஒரு டப்பாலேயோ இல்லை சாமி ரூம்லேயோ கூட வச்சிடலாம். இல்லை நீங்கள் பத்திரமா ஒரு பெட்டியில் போட்டு வைக்கலாம். இல்லாட்டினா எங்கேயோ ஒரு இடத்துல அது அழகாக இருந்தால் போதுமான விஷயந்தான். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை இதை மாற்றிக்கிட்டே வரணும், சரிங்களா? இந்த குச்சியை நம்ம என்ன பண்ணுறோம், ஓடுற தண்ணியிலையோ இல்லைன்னா பத்திரமான கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். ஏன்னா அது காஞ்சிரும். நம்ம காய காய இதை செஞ்சாலும் ஓகே தான், இல்லைன்னா ஒரு வருஷத்துக்கு கழிச்சு மாற்றினாலும் ஓகே தான். ஆக இரண்டு குச்சிகளுமே ஒன்று ஆண் ஒன்று பெண், அதாவது அரசங்குச்சி ஆணாகவும் வேம்பு வந்து பெண்ணாகவும் கருதப்பட்டு அவங்க பேரை சொல்லப்பட்டு அந்த மஞ்சள் நூல் நான் கட்டுறாங்க பார்த்தீங்களா? இது மிகப்பெரிய சங்கல்பம். நிற்கி நான் ஈஸியாக சொல்லிட்டேன்.
அதனால் ஒரு வெள்ளிக்கிழமையில பார்த்து செஞ்சு அந்த காலத்துலேயே செஞ்சு வச்சுருவாங்க. நம்ம கல்யாண சீர் வரிசையெல்லாம் வருது பார்த்தீங்களா, அப்போவே இதை ரெண்டு பேரையும் உட்கார வச்சு இது அழகான ஒரு சங்கல்பமாக சொல்லி இதை வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க, சண்டை வராது, சச்சரவு வராது அப்படின்னு சொல்லி இணை பிரியாமல் சந்தோஷமாக வாழணும்னு பெண் வீட்டாரும் சொல்லி அனுப்புவாங்க, ஆண் வீட்டாரும் சொல்லிடுவாங்க. எனக்கு அந்த சங்கல்பமே தெரியாமல் போச்சு. அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு இது. வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்குமே இப்போ பிரிஞ்சிருந்தால் கூட நீங்கள் இதை செஞ்சு வச்சிங்கன்னா அழகாக அந்த சேர்ந்துருவாங்க கடவுள் புண்ணியத்தில். நம்ம இதை வச்சு செய்யும் பொழுது குலதெய்வத்தை வழிபட்டு, இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேரணும், இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ தான் வாழ போகிறாங்க, நல்லா வாழணும், புதுசாக கல்யாணம் பண்ணுறாங்க பார்த்திங்கன்னா அவங்களுக்குலாம் அழகாக செஞ்சு வைக்கலாம். உண்மையை சொல்லியே செய்யுங்க, யாருக்கும் ஒன்றும் கிடையாது. சயின்டிஃபிக்கலாக இந்த மாதிரிப்பா ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கும்போது நல்லா பண்ணுவீங்க, இதை பத்திரமா செஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் விளக்கு ஏற்றும் பொழுது இதை பத்திரமா வச்சுக்கோங்க, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பூஜை ரூமில் வச்சுக்கோங்க, இல்லாட்டினா உங்கள் முக்கியமாக பெட்ரூமில் வச்சுக்கோங்க, இல்லாட்டினா எங்கே வேணாலும் வச்சுக்கலாம் இது வீட்டில். ஆக இரண்டு பேருக்கான ஒரு கெமிஸ்ட்ரி அங்கே பாண்டிங் ஆகும். அங்கே எந்த ஊண்டிங் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. சண்டை சச்சரவுகள் மற்றவங்களோட பொறாமை நம்ம வீட்டில் வந்து விளையாடாது. அந்த சூழ்ச்சின்னு சொல்லுவாங்களே, ட்விஸ்ட்டு, எல்லாரும் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தங்க வீட்லேயும் யாரும் கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை ஏதோ ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா குடும்பத்துலேயும் ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் இருக்க தான் செய்யும். அப்போது அங்கே ஈகோ இருக்கும், இருக்க தான் செய்யும். எல்லா வீட்லேயும் நீங்கள் எங்கே போனாலும் அப்படி தான் இருக்க போகுது. ஆக இதை கடந்து வருபவர்கள், இதை நடந்து வருபவர்கள் அழகாக ஈகோலேருந்து ஈஸி கோக்கு கொண்டு போயிட்டிங்கன்னா இந்த வாழ்க்கை எல்லாருக்குமே இணைப்பாக இருக்கும், இனியதாக அமையும். ஸோ இதை வெள்ளிக்கிழமை செஞ்சுருங்க. ஒரு வருஷம் கழித்து மாற்றிக்கிட்டே வரலாம், இல்லை 6 மாதம் கழித்து நீங்கள் செஞ்சாலும் ஓகே தான். இதை செய்யும் பொழுது அன்பான ஒரு உறவு கண்டிப்பாக இரண்டு பேருக்குமே இருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.